ஓம் சரவண பவ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி பலன்கள். ஏன்னா நாம் அனைவரும் எதிர்பார்ப்பதே குரு எப்போது பெயர்ச்சி ஆவார்னு சொல்லிட்டு. ஏன்னா பூரண சுப கிரகம் தான் குரு பகவான். குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலும் வந்து பயணிக்கும் பொழுது ராசிக்கு காரணமான அனைத்து விதமான நன்மைகளையும் வேகமாக செயல்படுத்துவார். இந்த முறை வந்து குரு பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு பயிற்சி ஆகிறார். அப்போ வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான நன்மைகள் நடைபெறும். நிறைய வந்து ஒரு மருத்துவ கண்டுபிடிப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை தாண்டி இது வந்து ஒரு அறிவு வீடு. ஏன்னா மிதுனம்னாலே அறிவு தன்மை நிறைந்திருக்கும், ரொம்ப டீப் நாலேஜ் இருக்கும் அவங்க கிட்ட. அப்போ அறிவு சம்பந்தப்பட்ட துறையில அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வித்துறையாகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், தொழில் சார்ந்த துறையாகட்டும், பிஸ்னஸ் துறையாகட்டும், இந்த மாதிரி நவீன கண்டுபிடிப்புகள், நவீன டெக்னாலஜிகள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக புதுசு புதுசாக நிறைய கண்டுபிடிப்பாங்க. சாதாரண ஃபோனாக இருந்தது, இப்போ டச் ஃபோன் போய் நிறைய வந்து அந்த ஃபோன்லேயே நிறைய கண்டுபிடிப்புகள், டெவலப்மெண்ட், இப்போ ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் வந்துருச்சு. அதை தாண்டி விவசாயத்திலையும் சரி, புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளாகட்டும், உலகியல்ல பல மாற்றங்கள், இயற்கை பேரிடர்கள் வந்து சனி பகவான் நமக்கு மீனத்திலிருந்து கொடுத்தாலும் கூட இந்த குருவானவர் பெயர்ச்சியாகி கேந்திர குருவாக செயல்பட்டு நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு சிறப்பான தன்மை கொடுத்துருவார். அறிவுல நல்ல தெளிவு பிறக்கும். வீட்டில் இருந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்ச்சிகளையும் இன்னும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கண்டுபிடிப்புகள்ல இருந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த முன்னேற்றங்களும் நல்லா சிறப்பாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அது அரசியல் சார்ந்து, இல்லை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கை சார்ந்து, இயற்கை பேரிடர்கள் சார்ந்து, ஒரு பொருளாதார நிலையை சார்ந்து, நம்ம உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பல மாற்றங்கள், ஒரு மெடிடேஷன், யோகா, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாக வந்து டெவலப் ஆகும். எல்லாரும் அதை பின்பற்றக்கூடிய சூழல். அதே போல் இயற்கை சார்ந்து எல்லாமே நிறைய பேர் போயிடுவாங்க. குருனாலே ஜீவன், அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியை வந்து குருவானவர் ஒரு ஜீவ ஒளியாக மாற்றி கொடுக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மிதுனத்திற்கு வரக்கூடிய குரு புதுசு புதுசா நவீன கண்டுபிடிப்புகள்ல இருந்து நமக்கான வாழ்வியல்ல பல ஆதாரங்களை வந்து புதுப்பித்து கொள்றதுல இருந்து பலவித முன்னேற்றங்களையும் தரப்போகிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கால சக்கரத்தின் 12இல் வந்து கர்மக்காரகன் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமா உட்கார்ந்திருந்தாலும் கூட அதை தணிக்கக்கூடிய ஒரு சிறப்பான செயல்பாட்டை குரு செஞ்சிருவாரு. குருபலம் வந்துருச்சான்னு கேட்கிறோம். 2, 5, 7, 9, 11 இந்த இடங்களெல்லாம் குரு வந்து நம்ம ராசியை தொடர்பு கொள்ளும் பொழுது குருபலம் வந்துருச்சா கேட்கிறோம். குருபலம்னா ஒன்றும் கிடையாது, ஆணும் பெண்ணும் வந்து திருமணத்திற்கு தயாராயிட்டாங்கன்னு சொல்லக்கூடியது தான். இந்த கேந்திர குரு அனைத்து விதமான ராசிகளுக்குமே இருக்க போறதே 12 ராசிகள் தான். இந்த 12 ராசிகளுக்குமே பொதுவாக பெரும்பாலும் நன்மைகளையே அளிக்கவிருக்கிறார். அதை எப்படி வந்து நம்ம பெறப்போகிறோம் என்பதை வந்து பார்க்கவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பலன்களையும் வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது தனகுருவாக வருகிறார் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். அருமையான வந்து ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். 2ஆம் இடத்திற்கு வருகிறார். இவருக்கு 8க்கு 11க்குரியவர் வந்து 6, 8, 10 என்ற இடங்களை வந்து மிக அருமையாக பார்க்கவிருக்கிறார். நான் வந்து லைஃப்ல முன்னுக்கு வரணுமா, எனக்கென்று ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு நான் துடியா துடிக்கிறேன் அப்படின்றவங்களுக்குலாம் ரொம்ப அருமையான கிரக நகர்வுகள். ராசியில இருக்கும்போது கூட எனக்கு எதுவும் ஒர்க் அவுட் ஆகல, நீங்களும் தான் சொன்னீங்க பலனை அப்படின்னு யோசனை பண்ணி கொண்டிருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான தொழில் வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. ஏன்னா அவருடைய 9ஆம் பார்வையால் பார்க்குறார். நான் முயற்சி பண்ணுறேன், போட்ட எஃபர்ட்டுக்கெல்லாம் ஒரு நல்ல பலன் இந்த காலகட்டம் கிடைக்குமா அப்படின்னா தாராளமாக கிடைக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு வந்து குரு பகவானும் தொழிலுக்கு லாபஸ்தானமான 8ஆம் இடத்தை வந்து ரொம்ப அருமையாக ஜம்முன்னு பார்க்குறாங்க. நடக்காத காரியத்தையும் வேகமாக நடத்தி வச்சிருவாங்க. என் வாழ்க்கையில் இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு வந்து போராடி கொண்டு ஒரு சிந்தனை குழப்பத்தோடு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் நடக்காத காரியங்களையும் ரொம்ப வந்து ஒரு இக்கட்டான சூழல், தீராத பிரச்சனைகள், தீராத வம்பு வழக்கு வியாஜியங்கள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ரிசல்ட் இந்த காலகட்டம் கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலால் நல்ல வருமானம் கிடைக்கும். இந்த காலகட்டம் தொழிலில் முதலீடு போட்டேன், அந்த முதலீடு வந்து எனக்கு வந்து ஒரு திரும்பி வந்து அதுலேருந்து நான் ஒன்றுமே எடுக்க முடியலம்மா, கடங்காரனாக தான் நிற்கிறேன் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் கவலையே கிடையாது. 6க்கு 6ஆம் இடமான 11ஆம் இடத்தில் உங்களுக்கு லாப சனியாக இருக்கிறார். பிறப்பு ஜாதகத்துலலாம் சனி 11ஆம் இடத்துல இருந்தாங்கன்னா ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய அந்திம காலங்களில் என்னுடைய வாழ்க்கையில் எல்லாத்தையுமே ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை பெறுவாங்க. அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு 9, 10 கூடியவர் இப்போ 11ல இருக்கும்பொழுது மிகப்பெரிய தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றம், அதனால் பேர் புகழ் அங்கீகாரம், உலகளாவிய சந்தையில் உங்கள் உற்பத்தி பொருட்கள் மிக சிறப்பான ஒரு நிலையை எய்து வாடிக்கையாளர்கள்கிட்ட கூட நீங்கள் நிறைய வந்து ஒரு நல் மதிப்பையும் பெறுவீங்க. தொழில்துறையில் உங்களுடைய பொருட்களுக்கு ஒரு தனி பிராண்டு முத்திரை பதிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது வரைக்கும் ஏதாவது ஒரு நோயில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் ஒரு நீண்ட காலமாக அப்படின்றவங்களுக்கு அந்த நோய் தீர்வதற்கான ஒரு நல்ல வைத்தியங்கள்லாம் கிடைப்பது. உங்களுக்குன்னு பிரச்சனை யார் கொடுக்குறாங்க, அவங்க நேர்முகமாக மறைமுகமாக அப்படின்னு அனைவரையும் இனம் கண்டு நீங்கள் அவங்களெல்லாம் வந்து கடந்து வருவது, உங்கள் பேருக்கு பின்னாடி நிறைய உங்களுடைய ஒரு பதவிகள் உங்களுக்காக வருவது, சமூகத்தில் நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் இதெல்லாம் கிடைப்பது, மிகப்பெரிய லைம் லைட்டில் வந்து நீங்கள் தெரிய வருவது உங்களுடைய செயல்பாடு தான். 10ஆம் இடம் வந்து உங்கள் செயல்பாடை குறிக்கும். உங்களுடைய நகர்வு, அடுத்த கட்ட நகர்வு எதை நோக்கி போக போகுது, அது நல்ல லைம் லைட்டா இல்லை வந்து நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை வந்து பேரை இதுவாக்க போறீங்களா? ஏன்னா 8, 11 கூடியவரை 2ல். அப்போ உங்களை பற்றி இந்த உலகம் பேசக்கூடிய பேச்சு எப்படி இருக்க போகுது? பிரபலயமாகிறது ரெண்டு விதத்தில் இருக்குது. ஒன்று, தப்பு பண்ணிட்டோம் பெரிய ஆளாக காட்டலாம், நல்ல விதமாக வந்து சாதனை பண்ணி பெரிய ஆளாக காட்டலாம். இதற்கெல்லாம் உங்களுடைய செயல்பாடுகள் தான் இங்கே வந்து நம்மளுக்கு முத்தாய்ப்பாக பிரதிபலிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனை மாட்டிக்கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் கடன்கள் தீர்வதெல்லாம் ரொம்ப கண்கூடாகவே நீங்கள் பார்க்கலாம். ஒரு வங்கிகளில் ஏதாவது ஒரு லோன் கிடைச்சி கூட உங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக்கி கொள்வீங்க. நல்ல வந்து மிகப்பெரிய ஒரு நிறைய அசிங்கமானலாம் இப்போ பட்டமா அதுக்கெல்லாம் வந்து குரு இப்போ ஆறுதல் தரக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக அவங்கள வந்து வழிநடத்தி செல்ல போகிறார். அசையும் அசையா சொத்துக்கள் வெளியூரில் வாங்குவது, வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டிலே வேலை செய்கிறேன்னா அங்கே வந்து உங்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தில் சிறப்பான முன்னேற்றம், மாணவர்களுக்கு நல்ல கல்வி முன்னேற்றம், குடும்ப வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து சென்றுடுங்க. தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட் மட்டும் வைத்து கொள்ளாதீங்க. அதில் மட்டும் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா போதும். மற்றபடி திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டு. அதே போல் பணம் குடுக்கல் வாங்கல் லேவாதேவியில் இருந்த அந்த கொடுத்த பணம் வருமானு ஒரு சிலர்லாம் யோசனை பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் எதிர்பார்க்காத நேரத்தில் வருவது, இதெல்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பூர்வீக சொத்துல உயில் சொத்துலாம் கிடைக்கப்பெறுவது, இந்த மாதிரி நிறைய நன்மைகள்லாம் ரிஷபத்திற்கு காத்து கொண்டிருக்குது. அதாவது மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்லாம் இந்த காலகட்டம். அதற்கு என்னம்மா செய்யணும்னா உழைப்பு மட்டும் ரொம்ப அதிகமாக போடணும், சோர்ந்து மட்டும் போயிருக்கக்கூடாது. நான் ஏற்கனவே நிறைய முயற்சி பண்ணி என்னம்மா முயற்சி பண்ண ஒன்றும் நடக்கலையான்ற அந்த ஒரு விரக்தி மனப்பான்மையை மட்டும் நீக்கி துரிதமாக செயல்பட்டு வெற்றிகளை உங்களுக்குரியதாக்கி கொள்ளுங்கள். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து தான் சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இந்த குருவானவர் உங்களுக்கு எதை தர பாக்கியதப்பட்டிருக்கார்? உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக அவர் வேகமா செயல்பட போகிறாரா, இல்ல உங்களுக்கு வந்து திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக வேகமா செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஏன்னா சுய ஜாதகங்கள்ல தான் நம்ம இன்னும் வந்து நம்ம ஆய்வு செய்யும் பொழுது நம்ம இன்னும் கூடுதலான பலன்களை அறிந்து கொள்ளலாம். ரிஷபராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கலாம் சாத்வீக பரிகாரங்களாக? ஏன்னா நிறைய பேர் வந்து அம்மா எனக்கு சாமி நம்பிக்கையெல்லாம் இல்லைம்மா, எங்களுக்கு எளிமையாக எதானா பண்ணுறதுக்கு சொல்லுங்க, இல்லை குருவை எப்படி தான் ஆக்டிவேட் பண்ணிக்கிறது, குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, இல்லை கோச்சாரத்தில் அவர் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் சஞ்சாரம் செய்யும் போதும் சரி, இல்லை குரு வந்து சிறப்பாக இல்லை, குருவை வந்து நாங்கள் சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும், இல்லை குரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, குருவை வந்து சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணி கொள்வதற்கும் இந்த குரு பயிற்சிக்காகவும் 12 ராசிகளும் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டிய வந்து ஒரு சில வழிமுறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருநாளே குழந்தைகள் தான். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இன்னும் அதிகபட்சமாக போனீங்கன்னா ஒரு 11 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்னு எடுத்துக்கலாம். இந்த குழந்தைகள் தாய் தகப்பன் இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களாம் இறைவனுடைய குழந்தைகள். இல்லை பெற்றோர் இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு சூழ்நிலையால் பெற்றோர் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அவங்களுக்கான ஒரு உணவு, ஒரு ஆடை, அதே போல் அவங்களுக்கு கல்வி. இப்போ வரக்கூடிய வீடே வந்து புதனுடைய வீடு தான். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க கல்வி பெருகிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்களோ அவ்வளவும் சிறப்பு. அதை தாண்டி நம்ம வந்து ஒருத்தரை குருவா நினைப்போம் இல்லையா, இவரை பார்த்தம்பா, இவரை பார்த்தவொடனே என்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பூம் மாற்றம் ஏற்பட்டது, அந்த மனுஷங்கிட்ட சொல்லிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு மனவழியா இருக்கும், அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு ஃபோன் போட்டு பேசிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா. இதெல்லாம் சாதாரணமாக தான். குருன்னா பெருசா ஜடாமுடி வச்சுட்டு அப்படிலாம் இருக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. ஒரு நல்ல இதயங்கள், ஒரு நல்ல ஒரு நேர்மறை எண்ணம் உள்ள ஆட்கள், இவங்க தான் வந்து நம்ம சொல்லிக்கலாம் குருன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அவங்கள வந்து மதிக்கிறோம். குரு தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்வழியை காட்டக்கூடியவர்கள். அந்த மாதிரி நம்ம யாரை குருவா நினைக்கிறோமோ அவங்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்வது, நம்மளுக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துருக்கலாம், நம்மளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த டீச்சர்ஸ் இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு ஒரு நல்வழி காட்டக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்களை வந்து நம்ம போய் சர்ப்ரைஸ் பண்ணி அவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, இதெல்லாம் குருவிற்கான பரிகாரங்களாகவே இருக்கும். அதை தாண்டி மனிதர்களாக வாழ்ந்து மகான்களாக வாழ்ந்தவர்கள், அவங்க இந்த மாதிரி மகான்கள், பெரியோர்கள், சித்தர் ஜீவ சமாதி வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுடும். ஏன்னா குரு இப்ப வரக்கூடிய இடமே 3ஆம் இடம். அது கர்மாவின் கர்மாஸ்தானம். 8க்கு 8ஆம் இடமான 3ஆம் இடத்துல வருது. இந்த மகான்கள்லாம் வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா இறைவன் வந்து என் அடியார் வாக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு விரைந்தோடி வந்து செய்வாரா. நம்மளுடைய கட்டமே அங்க வேலை செய்யாதான். நம்ம கட்டத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா கூட அதை தாண்டி நற்பலன்களை வந்து இந்த மகான்களை வழிபடும் போது நம்ம பெற்றுக்கொள்ளலாமா. அதனால குருவுக்காக இந்த பரிகாரங்கள்லாம் செய்யுங்க. உங்களுக்குன்னு ஒரு சித்தர்கள்லாம் இருப்பாங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்க்கலாம். அந்த சித்தர்களை நினைத்தும் இருந்த இடத்துல இருந்தே ஒரு 5 நிமிடம் ஒரு தீபம் ஏற்றி நம்ம தியான நிலையில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுல இருக்கக்கூடிய குரு நம்மளை தானாகவே வந்து நம்மளோட கனெக்டிவிட்டி ஆயிடுவார். நீங்க பாபா, ராகவேந்தர், நம்மளுடைய காஞ்சி பெரியவா அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ, உங்க ஊர்லயே இருப்பாங்க, நிறைய ஜீவ சமாதிகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல வியாழந்தோறும் சென்று வழிபடுவதோ, இல்லை நீங்க பிறந்த கிழமை என்று வழிபடுவதோ, நீங்கள ஜென்ம நட்சத்திரம் சென்று வழிபடுவதோ, இல்லை அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி தினங்கள்ல போய் வழிபடுவதோ, உங்களுக்கு எப்பெல்லாம் வசதியோ அந்த தெய்வம் நினைச்சிருச்சுன்னா உங்களை உடனே கூப்பிட்டுரும். நம்ம நினைக்கிறோம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு, கிடையவே கிடையாது. அந்த தெய்வம் நினைக்கணும் நம்மளை அழைக்கிறதுக்கு. அந்த மாதிரி நீங்க நினைக்கணும், இறைவா உன்னை வந்து நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், நீ தான் எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாழந்தோறும் இந்த காலகட்டம் வந்து சிவ ஆலயங்கள்ல சிவபெருமானை வழிபடுவதும் இந்த மாதிரி சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகள் செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். வியாழந்தோறும் அதே போல மதியம் 3 to 2 இல்லை எப்போ நேரம் கிடைக்குதோ உணவு அன்னதானம் பண்ணிடுங்க. உங்களால் முடிந்த உணவு ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட அந்த உணவும் கூட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி உங்கள் சக்திக்கு ஏற்றாற் போல் ஒரு 11 ரூபா, 21 ரூபா, 51 ரூபா, இதை காசெல்லாம் உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி வைத்து அது ஒருவருக்கோ இல்லை மூவருக்கோ இல்லை 9 பேருக்கோ அந்த கொடுக்கறதெல்லாம் உங்கள் இஷ்டம். இந்த மாதிரி கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பாக குரு பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் ஆயிடுவார். இதுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னீங்கன்னா வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தண்ணி வைக்கலாம். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பசுவுக்கு வந்து நீங்கள் தானம் செய்கிறீங்களோ, நம்ம வந்து கறவை நின்று போன பசுக்கள் அதெல்லாம் அடிமாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோசாலையில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அம்மா நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம்மா, நாங்கள் எப்படிங்கெல்லாம் பசுக்கெல்லாம் கொடுக்கலாம் முடியாதுமா அப்படின்றவங்க அந்த கோசாலைகளுக்கு உங்களால் இயன்ற ஒரு நிதி உதவி செய்யுங்க. இதெல்லாம் எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.